அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம், உங்களை ஆசீர்வதிக்கிறோம். pannaivilai தூய திருத்துவ ஆலயத்தினுடைய 100வது பிரதிஷ்டை பண்டிகையை கொண்டாடுகிற திருச்சபையின் மக்களாகிய உங்களையும் ஆண்டவருடைய பிள்ளைகளையும் KVK Nagar கிறிஸ்து ஆலயத்தின் சார்பிலே உங்களுக்கு அன்பான வாழ்த்துதல்களையும் ஆசீர்வாதங்களையும் குடும்பமாக தெரிவித்துக் கொள்கிறோம். pannaivilai தூய திருத்துவ ஆலயத்தினுடைய 100வது ஆண்டு விழாவை கொண்டாட ஆயத்தப்படுகிற இந்த நாட்கள் இந்த திருச்சபையின் மக்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக அமைந்திட ஆண்டவர் தாமே உதவி செய்வாராக. உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கிறபடி, பூர்வ நாட்களை நினை, தலைமுறை தலைமுறையாய் சென்ற வருஷங்களை கவனித்துப்பார். உன் தகப்பனை கேள், அவன் உனக்கு அறிவிப்பான். உன் மூப்பர்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்வார்கள். கடந்து வந்த 100 ஆண்டுகளை நாம் நினைத்து பார்க்கும்படியாக தேவன் நமக்கு ஒரு வாய்ப்பை இந்த தலைமுறைக்கு கொடுத்திருக்கிறார். 100 ஆண்டுகளுக்கு முன்பதாக பன்னவிளையில் இருந்த நிலைமையும் இந்த 100 ஆண்டுகளிலே ஆண்டவர் உயரமான ஸ்தலங்களிலே ஏறி போக பண்ணினதையும் இன்னும் நிறைய தலைமுறைகளை உயர்த்தினதையும் நம்முடைய கண்கள் காணும் பாக்கியத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் இந்த 100வது ஆண்டு விழாவிலே பூர்வ நாட்களை 100 வருஷத்திற்கு முன்பதாக இருந்த நாளிலிருந்து இந்நாள் வரைக்கும் கர்த்தர் நடத்தி வந்த நன்மைகளை, கர்த்தர் நடத்தி வந்த பாதைகளை நினைவு கூறும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். அதோடு கூட மாத்திரமல்ல, தலைமுறை தலைமுறையாய் சென்ற வருஷங்களை கவனித்து பார்க்கும்படியான காரியங்களையும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதோடு கூட மாத்திரமல்ல, உங்கள் தகப்பனை கேளுங்கள், அவர் உங்களுக்கு அறிவிப்பார்கள். உங்கள் சபையின் மூப்பர்களை கேளுங்கள், அவர்கள் உங்களுக்கு சொல்லுவார்கள் என்று சொல்லி மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதே போல இந்த 100வது ஆண்டை கொண்டாடுகிற திருச்சபையின் பிள்ளைகள் கடந்து வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து ஆண்டவருக்கு முதலாவது ஸ்தோத்திரம் செலுத்தும்படியாக, ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாக ஆண்டவர் நம்முடைய முன்னோர்களை நடத்தி வந்ததையும் இனிமேல் நடத்த போகிறதையும் நினைத்து ஆண்டவருக்கு துதி செலுத்தும்படியாக இந்த நாட்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நாங்கள் கூட குடும்பமாக 2011ஆம் ஆண்டிலிருந்து 2016ஆம் ஆண்டு வரைக்கும் pannaivilai சேகரத்துல ஆண்டவருடைய பணிகளை குடும்பமாக செய்யும்படியான கிருபைகளை கொடுத்தார். அந்த நாட்களிலே தான் இந்த pannaivilai தூய திருத்துவ ஆலயத்தினுடைய விரிவாக்க பணியை செய்து முடிக்கவும், அந்த ஆலய வளாகத்திற்குள்ளே ஒரு வணிக வளாகத்தை கட்டவும் தேவன் கிருபை செய்தார். அதோடு கூட மாத்திரமல்ல, ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் 14ஆம் தேதி தான் இந்த ஆலய பிரதிஷ்டையினுடைய பிரதான பண்டிகை. அந்த நாட்களிலே ஒருவேளை பள்ளியிலே படிக்கிற பிள்ளைகள் காலாண்டு தேர்வுகள் இருக்கிறபடியினால் வெளியூரில் இருந்து வருகிற மக்களினுடைய நலனை கருதி ஒரு வரலாற்று மிக்க நாளிலே இந்த ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ண வேண்டும் என்று மூப்பர்கள் திருச்சபையார் கேட்டுக்கொண்டபடியே தென்னிந்திய திருச்சபை உருவாக்கப்பட்ட செப்டம்பர் 27ஆம் தேதி இந்த பிரதான ஆலய பிரதிஷ்டை பண்டிகை கொண்டாடும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். அந்த நாட்களிலே எல்லாருக்கும் விடுமுறை நாட்கள், பள்ளியிலே படிக்கிற பிள்ளைகளுக்கு விடுமுறை, வெளியூரிலிருந்தும் எல்லாரும் வருவதற்கு அது வசதியாக தேவன் ஒரு வழியை தெரிந்தெடுத்தபடியினால் இந்த நாளிலே, இப்படிப்பட்ட நாளிலே இந்த 100வது ஆண்டு விழாவை கொண்டாட ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இன்று இந்த திருச்சபை ஆலமரத்தின் விழுதுகளாக உலகத்திலே இந்த விழுதுகள் எல்லாம் ஊன்றும்படியாக தேவன் இந்த திருச்சபையை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆலமரம் இந்த pannaivilai, அதனுடைய விழுதுகள், அதை சுற்றி இருக்கிற மக்கள், அதனுடைய விழுதுகள் மாநிலங்களை விட்டு மாநிலம், தேசங்களை விட்டு தேசமாக அந்த விழுதுகள் இன்றைக்கு ஊன்றப்பட்டு அங்கேயும் அவைகள் ஆலமரமாக உருவாக்கப்படுவதற்கு தேவன் தெரிந்தெடுத்த திருச்சபைதான் இந்த pannaivilai தூய திருத்துவ திருச்சபை. அதோடு கூட மாத்திரமல்ல, இந்த pannaivilai திருச்சபையின் வழியாகவே ஆண்டவர் சுவிசேஷத்தின் விதையை பல இடங்களுக்கு பரவும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். நான் இந்த pannaivilai திருச்சபையில நான் கண்ட காட்சிகள், அந்த இடத்திலிருந்து விதைக்கப்பட்ட விதைகள் இன்றைக்கு உலகமெங்கும் கடந்து அவைகள் இன்றைக்கு ஒரு உயர்ந்த மரமாக உயர்ந்திருக்கிறதை நாம் காண முடியும். அதோடு கூட மாத்திரமல்ல, இந்த pannaivilai திருச்சபையில் இருக்கிற அதை சுற்றி இருக்கிற மண்ணின் வாசனை உலகமெங்கும் கடந்து சென்றிருக்கிறதை நம்முடைய கண்கள் காண முடியும். ஆகவே வரலாற்று சிறப்பு மிக்க இந்த pannaivilai திருச்சபைக்காக ஆண்டவருக்கு நான் மறுபடியும் நன்றி செலுத்துகிறேன். இந்த வேத புத்தகத்திலே பவுலப்போஸ்தலன் சொல்கிறபடி எபேசியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், இன்னும் பல பரிசுத்தவான்களினுடைய அந்த அஸ்திவாரத்தின் மேல் இந்த சபை கட்டப்பட்டிருக்கிறபடியினால் 100 ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்த இடத்திலே பணி செய்த பரிசுத்தவான்கள், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், அவர்களுடைய அஸ்திவாரங்களின் மேல் இந்த திருச்சபை கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த திருச்சபையானது 100 ஆண்டை அல்ல, வேதத்திலே சொல்லியிருக்கிறபடி உபாகமம் 1:11 படி அது 1000 ஆண்டுகளை கடந்து சென்று செல்கிற திருச்சபையாக இருக்க வேண்டும் என்று மனதார நாங்கள் வாழ்த்துகிறோம். அதோடு கூட மாத்திரமல்ல, இந்த திருச்சபையானது வேத புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சில காரியங்களின்படி அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தின் அடிப்படையிலே இந்த சபைகள் சமாதானம் பெற்று எல்லாவற்றிலும் குறிப்பாக பரிசுத்த ஆவியின் நிறைவுடன் பெருகியது போல இந்த திருச்சபையின் மக்கள் எல்லாரும் இந்த 100வது ஆண்டை கொண்டாடுகிற இந்த நாட்களிலே நீங்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரின் நிறைவை பெற்று பெறுகிற திருச்சபையாக வாழ வேண்டும் என்று உங்களை நாங்கள் குடும்பமாய் வாழ்த்துகிறோம். அதோடு கூட மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறபடியே இந்த திருச்சபையானது தேவ வசனத்திலே பெருகுகிற திருச்சபையாக இன்னும் சுவிசேஷத்திலே தீவிரமாய் கர்த்தரை அறிவிக்கிற வசனத்திலே பெருகிற திருச்சபையாக வாழ வேண்டும் என்று உங்களை குடும்பமாக வாழ்த்துகிறோம். அதற்கு அடுத்தபடியாக 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கிறபடியே நீங்கள் எல்லாரும் விசுவாசத்திலும் அன்பிலும் நற்கிரியைகளிலும் பெருகுகிற திருச்சபையாக நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களை குடும்பமாக வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நிறைவாக சங்கீதத்திலே 122ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கிறபடி, எருசலேமே உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. ஆகவே இந்த திருச்சபையை நேசிக்கிற பிள்ளைகள் எல்லாரும் 3 யோவான் 2 வசனத்தின்படி, பிரியமானவனை உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்கும்படி உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம் என்ற வசனத்தின் அடிப்படையிலே நீங்கள் எல்லாரும் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்கும்படியாக உங்களை குடும்பமாக வாழ்த்துகிறோம். இந்த பண்டிகை, இந்த 100வது ஆண்டு விழா உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க ஆண்டவர் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே 100வது பிரதிஷ்டை பண்டிகையை கொண்டாட இருக்கின்ற pannaivilai தூய திருத்துவ ஆலயத்தின் திருச்சபை மக்களை அன்போடு வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை குடும்பமாக ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு ஆண்டவர் பாராட்டின கிருபைகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரே ஒரு வசனத்தை சுட்டிக்காட்டி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி, தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவருடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். இந்த ஆலயத்தை 100 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த pannaivilai கிராமத்திலே கட்டி கொடுத்த உங்களுடைய முன்னோர்களையும் பரிசுத்தவான்களையும் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த தேவ வசனத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த விசுவாசத்தையும் பின்பற்றுங்கள். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி என்று எண்ணப்படும் என்ற சங்கீதக்காரனுடைய வார்த்தையின்படி தலைமுறை தலைமுறையாக ஆண்டவருடைய சந்ததிகளாக உங்களுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்த உங்களுடைய முன்னோர்களை நினைத்து பாருங்கள். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி என்று எண்ணப்படும் என்ற சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வார்த்தையின்படி சந்ததி சந்ததிகளாக இந்த கிராமத்தில் மட்டுமல்ல, பட்டணத்தில் மட்டுமல்ல, உலகமெங்கும் நீங்கள் சந்ததிகளாக பலுகி பெருகி நீங்கள் வாலாகாமல் தலையாவீர்களாக, நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்களாக என்று சொல்லி உங்களை குடும்பமாக அன்போடு வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்.